Hi, I'm Sankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. போன வீடியோல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா பாடி ஃபோம் வச்சு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுங்கிறத பார்த்தோம். அந்த மெஷர்மெண்ட் வச்சு நம்ம எப்படி பேக் பேட்டர்ன் போட போறோம் அப்படிங்கறத தான் நான் சொல்ல போறேன். நான் சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபார்முலா படி தான் இருக்கும். ஸோ அசம்ஷன்ல நம்ம எந்த மெஷர்மெண்ட்டுமே எடுக்க போறது கிடையாது, எல்லாமே ஃபார்முலா படி தான் பண்றோம். இது எந்த மெஷர்மெண்ட் நீங்க எடுத்தாலும் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்க போடும்போது எந்த பிரச்சனையுமே வராம நம்மளால ஒரு பிளவுஸ் வந்து ரெடி பண்ண முடியும். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ போன வீடியோல பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் லென்த் வந்து நான் மெஷர் பண்ண சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த ஃபுல் லென்த்தை நீங்க இந்த ஃபோல்டிங் சைஸ்ல வச்சுக்கணும். Full length plus two inches வந்து நீங்க ஆட் பண்ணணும். எதுக்காக டூ இன்ச்சஸ்னா ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் வந்து நம்ம கீழே ஃபோல்ட் பண்ணி தைக்கிறதுக்கு, ஹாஃப் இன்ச் வந்து நம்ம ஷோல்டரை வந்து அட்டாச் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஃபுல் லென்த்துக்கு அப்புறமா நம்ம வித் எடுக்கணும். வித் வந்து வித் ஆர் செஸ்ட் அப்படின்ற மெஷர்மெண்ட் சொல்லியிருப்பேன். அந்த மெஷர்மெண்ட்டை டிவைடட் பை ஃபோர் போட்டு பிளஸ் சீம் அலவன்சஸ் வந்து நீங்க டூ இன்ச்சஸ் விட்டீங்கன்னா இந்த நமக்கு லென்த் வித் வந்து நமக்கு கிடைச்சிரும். இதுக்கப்புறமா நம்ம நெக் வித், அதுக்கப்புறம் ஷோல்டரோட மெஷர்மெண்ட் வந்து பார்க்க போறோம். நெக் வித் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், இந்த இடத்துலதான் நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன்ஸ் வரும். த்ரீ இன்ச்சஸ் வைக்கிறதா டூ பாயிண்ட் ஃபைவ் வைக்கிறதா அப்படிங்கிற மாதிரி வரும். அதை வந்து நம்ம எப்பயுமே நம்மளோட இந்த செஸ்ட் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, ஃபுல் செஸ்ட், அந்த செஸ்ட் மெஷர் இருந்து நம்ம ஷோல்டரோட டெப்த் அண்ட் நம்மளோட ஷோல்டர் மெஷர்மெண்ட் வந்து எப்படி கால்குலேட் பண்றதுன்றதை பார்க்க போறோம். இந்த ஷோ நம்மளோட நெக் டெப்த்தை வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்றோம் அப்படின்னா நம்மளோட செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா, அரௌண்ட் தேர்ட்டி சிக்ஸ் நம்ம எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த thirty six divided by twelve போட்டீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இன்ச்சஸ் வரும். இதுதான் நம்மளோட நெக் டெப்த். ஓகேங்களா? சோ இதை வந்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம ஷோல்டர் மெஷர்மெண்ட் எப்படி வரும் அப்படின்னா நம்ம ஷோல்டருக்கு பிப்டீன் இன்ச்சஸ் எடுத்திருப்போம். அந்த fifteen inches divided by two minus one போட்டீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வரைக்கும் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வரும். அதுல த்ரீ இன்ச்சஸ் டெப்த்துக்கு மைனஸ் பண்ணது போக பேலன்ஸ் வர த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வந்து நம்ம இங்க வச்சிடணும். வச்சுட்டு எப்பயும் போல நம்ம மார்க் பண்ற எல்லா மார்க்கிங்ஸும் சேம், நீங்க எப்பயும் போடுற பேட்டர்னை தான் நீங்க போட போறீங்க. அதுக்கடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பேக் நெக்கோட எவ்வளவு டவுன் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம மெஷர்மெண்ட்ல மெஷர் பண்ணிருக்க மாட்டோம். அது நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளோட செஸ்ட் மெஷர்மெண்ட்டை நம்ம டிவைட் பை எயிட் போடணும். டிவைட் பை எயிட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பேக் நெக்கோட லென்த், அதாவது எவ்வளோ லென்த் நம்ம இறக்கம் வச்சோம் இறக்கம் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அளவு வந்து நமக்கு கிடைக்கும். இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஃபைவ் அண்ட் ஹாஃப் வந்து வந்துச்சு. ஓகேங்களா? சோ அந்த மெஷர்மெண்ட்டை நான் இங்க டிரா பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் மெஷர்மெண்ட். நம்ம எடுத்த பாடி ஃபார்ம்ல மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த measurement divided by two. So எப்பயுமே அந்த ஆர்ம் ரவுண்ட் ஃபுல்லா எடுத்துட்டு அதை வந்து டிவைடட் பை டூ போட்டு அதுல இருந்து ரெண்டு இன்ச்சஸ் வந்து கண்டிப்பா மைனஸ் பண்ணணும். அப்படி மைனஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஆர்ம் ஆம்கோலோட அளவு வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அந்த ஆம்கோலோட லென்த்தை வந்து இங்க இருந்து மெஷர் பண்ணி எல் ஷேப் பண்ணிட்டு அஸ் யூஷுவல் நம்ம இங்க ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் கொடுத்து நம்ம ஷேப் கொடுத்துக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா hip round. Hip round divided by four. நம்ம ஹிப் ரவுண்ட் எடுத்துருப்போம் இல்லையா, அந்த hip round divided by four போட்டு இது வரைக்கும் மார்க் பண்ண ஹிப் ரவுண்ட் எவ்வளவு வருதோ அது வரைக்கும் நீங்க மார்க் பண்ணிட்டு சீம் அலவன்சஸ் வந்து எப்பயுமே நம்ம டூ இன்ச்சஸ் வந்து கொடுப்போம். சீம் பிளஸ் is allowances ரெண்டுமே கொடுப்போம். இந்த இடத்துல ஹாஃப் இன்ச் வந்து ஈஸ் அலவன்ஸா போயிடும். இங்க வர ஹாஃப் இன்ச் வந்து நம்ம இங்க டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த டாட்டுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்குவோம். அதனால எப்பயுமே நம்ம ஒன் ஃபோர்த் எடுத்துட்டு அதோட டூ இன்ச்சஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்க பேட்டர்ன் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிஸ்டேக்ஸே வராம உங்களால கட் பண்ணிக்க முடியும். Thank you. Next வீடியோல நான் அடுத்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்றேன். பாய்.
Sanmitha Fashion, Vengaivasal, Chennai.